வணக்கம் நேயர்களே. இயக்குனர் Sudha Kongara இயக்கத்தில் Sivakarthikeyan நடிப்பில் உருவாகி வரும் மிகப்பெரிய திரைப்படம் Parasakthi. இந்த படத்தில் வில்லனாக Jayam Ravi வேடமணிந்து நடித்து வருகிறார். மேலும் Atharvaa, Sreeleela மற்றும் Basil Joseph ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து வருகிறார்கள். Akash Bhaskaran தயாரிக்கின்ற இந்த படத்தின் படப்பிடிப்பு தற்போது முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இப்படத்தில் தெலுங்கு நடிகர் ராணா டகுபதியும் நடிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்போது படம் பொள்ளாச்சியில் படமாக்கப்பட்டு வருகிறது. படப்பிடிப்பு தளத்திலிருந்து நடிகை Sreeleela மற்றும் Rana Daggubati ஆகியோர் செல்வதை காணும் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதன் மூலம் நடிகர் ராணா இப்படத்தில் ஒரு முக்கிய வேடத்தில் நடிக்கிறார் என்பதும் உறுதியாகிவிட்டதாக ரசிகர்கள் உறுதிப்படுத்தி வருகின்றனர். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.